கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட நாம் வேத வசனங்களை தியானிக்கும்படியாக பிரியமானவர்களே ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்குதான நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். நீ செய்த எல்லா நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். உடைய வேத வசனம் எவ்வளோ மகத்துவமானவைகள். உடைய வேத வசனத்தின் மூலமாக முழு உலகத்தையும் ரட்சிக்கும்படியாக ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டியாய் நீர் மாற்றப்பட்டபடினால ஸ்தோத்திரம். நீரே அந்த வேத வசனம் தேவனே. இந்த வசனத்தின் மூலமாக இந்த நாளிலும் உம்முடைய ஜனங்களோடு பேசி ஒவ்வொருவரையும் நீர் தைரியப்படுத்தி எல்லாருடைய வியாதிகளை கூட இந்த காலை வேளையிலே நீர் சுகமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு கூட நீர் இடைபடும். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து முப்பதாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேகர் வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் உரல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமையை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரோ என்றார்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இங்கே வாசித்த இந்த வேத பகுதியின் வசனத்திலே இங்கே பன்னெண்டு வருஷமாய் ஒரு ஸ்திரியை குறித்து தான், பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரியை குறித்து தான் நாம் வாசிக்கிறோம். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ பன்னெண்டு வருஷமாய் இந்த வியாதியினாலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள். அநேக பணங்கள் மூலமாய் செலவழித்தும் இந்த வியாதி அவளை சொஸ்தமாக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவள் கேள்விப்படுகிறாள். அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட பொழுது அவர் வருகிறார் என்பதை கேள்விப்பட்டு அந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே இந்த இயேசுவினிடத்திலே போனால் எப்படி ஆகிலும் நான் சொஸ்தமாக்கப்படுவேன் என்கிற ஒரு விசுவாசம் உண்டாயிற்று. இந்த விசுவாசத்தினாலே ஆகினால்தான் இந்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே வந்து அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். அந்த இருபத்தெட்டாம் வசனத்திலே மூன்று காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று, ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே. இரண்டாவது, அவருக்கு பின்னாக. மூன்றாவது, அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். இந்த மூன்று விதமான காரியம் அவளுக்குள் இருந்தது. தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலே நாங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்கிறது என்னவென்றால், இந்த ஸ்திரீக்கு ஒரு பெரும்பாடுள்ள வியாதி காணப்பட்டது, இரத்தப்போக்கு வியாதி. இந்த வியாதியின் நிமித்தமாக மாத்திரமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலே, கஷ்டங்கள் மத்தியிலே நீ போய்கொண்டிருக்கலாம். எத்தனையோ வியாதிகள் மத்தியிலே நீ போய்கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வியாதி இருந்து நீ சொஸ்தமாக்கப்பட வேண்டுமானால், இந்த வியாதியிலிருந்து நீ விடுதலையாக்கப்பட வேண்டுமானால் மூன்று விதமான காரியங்களை நீ செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே எந்த மனுஷனாலே, எந்த வைத்தியராலே, எந்த டாக்டராலே, எந்த மாத்திரையாலே, எந்த இன்ஜெக்ஷனாலே குணமாக்கப்பட முடியாத வியாதியை இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை உன்னை குணமாக்குகிறது. ஹல்லேலூயா. அவருடைய வல்லமை சாதாரணமானதல்ல, அவருடைய சக்தி சாதாரணமானதல்ல. பாருங்கள், இருபத்தெட்டாம் வசனம் சொல்கிறது, முதல் வார்த்தை ஜனக்கூட்டத்தின் மத்தியில், ஜனக்கூட்டத்துக்குள்ளே, ஜனக்கூட்டத்தின் மத்தியில தான் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட இந்த ஜனக்கூட்டம் என்று சொல்வது எதை வெளிப்படுத்துகிறது? இந்த உலகம் உன்னை எதிர்க்கும், ஜனக்கூட்டங்கள் உன்னை எதிர்க்கும், உலகத்தின் ஆவிகள் உன்னை எதிர்க்கும். எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே, நிந்தைகள் மத்தியிலே, அவமானத்தின் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா.
எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் பிரச்சனைகள் இல்லாத நேரத்தில் தான், அவமானங்கள் இல்லாத நேரத்தில் தான், நிந்தைகள் இல்லாத நேரத்தில் தான் இயேசுவை விசுவாசிப்பார்கள். அப்படி அல்ல, ஜனக்கூட்டத்தின் மத்தியில தான் அவள் இயேசுவை விசுவாசித்தாள். அவளுடைய விசுவாசம் என்ன? இந்த இயேசுவின் இடத்துல போனால் என் வியாதி சொஸ்தமாக்கப்படும். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே ஒரு பெரிய காரியத்தை செய்கிற இயேசு தான் நம்முடைய இயேசு. ஜனக்கூட்டம் என்று சொல்வது பாவம் நிறைந்த இந்த உலகம், அக்கிரமம் நிறைந்த இந்த உலகம், அநியாயம் நிறைந்த இந்த உலகம், பாவம் செய்கிற இந்த உலகம். நீ யாரை விசுவாசிக்கிறாய்? உன் விசுவாசம் யார் மேல் இருக்கிறது? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். அந்த ஸ்திரீ, அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அந்த பன்னெண்டு வருஷமாய் வியாதியா இருந்த ஸ்திரீ இயேசுவை விசுவாசித்தாள். மருந்து, மாத்திரை, பணங்கள் எதுவுமே அவளுக்கு சுகத்தை அளிக்கவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று சொன்னபொழுது எத்தனை ஜனக்கூட்டங்கள் இருந்தாலும் அந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே அவள் புகுந்து இயேசு கிட்ட போனாள். என்னுடைய விசுவாசம் என்ன? என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது என்னென்றால், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், உலகத்தின் வல்லமைகள் உன்னை எதிர்த்தாலும், உலகத்தின் சக்திகள் எதிர்த்தாலும், உனக்கு பிரச்சனைகள் மாற வேண்டுமா? வியாதி மாற வேண்டுமா? உன்னை சுகமாக்க வேண்டுமா? உன் குடும்பத்திலிருந்து சமாதானங்கள் கிடைக்க வேண்டுமா? உன் இயேசுவை விசுவாசித்து ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே எதிர்த்து அவர்கிட்ட நீ வருவாயாக. அதனால தான் இயேசு சொன்னார், இந்த பூமியில் இருக்கும் பொழுது என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. அப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாலும், அவன் எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும், இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை அதை தான் சொல்கிறது. நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும், எப்படிப்பட்ட கொடூரமான மனுஷனா இருந்தாலும், இந்த உலகமே உன்னை வெறுத்து தள்ளினாலும், உன்னை நேசிக்கிறவர் இயேசு உண்டு. ஹல்லேலூயா. உன்னை அழைக்கிறவர் இயேசு உண்டு. நீ என்னிடத்தில் வா, உனக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். அதை தான் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே அவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பார பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஜனக்கூட்டத்தை பார்த்து பயப்படுகிறீர்களா? இந்த உலகத்தை பார்த்து பயப்படுகிறீர்களா? பிசாசை பார்த்து பயப்படுகிறீர்களா? உலகத்தின் வல்லமையை பார்த்து பயப்படுகிறீர்களா? பயப்பட வேண்டாம். ஜனக்கூட்டத்தின் மத்தியில தான் அவள் புகுந்து இயேசு கிட்ட வந்தாள்.
உன்னையும் கூட அழைத்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட உன்னை கூட அழைத்து கொண்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? உன் வியாதியை நான் சொஸ்தமாக்குகிறேன். In the name of Jesus. எந்த இடத்துல வியாதி இருக்கிறதோ நீ அந்த இடத்துல கை வைத்துக் கொண்டே இந்த வசனத்தை நீ கேட்டுக்கொண்டிருப்பாயாக. கர்த்தர் இன்றைக்கு உன்னை சொஸ்தமாக்குகிற தேவன், இன்றைக்கு உன்னை சௌக்கியமாக்குகிற தேவன், இன்றைக்கு ஆண்டவர் உன்னை தொடுகிற தேவனா இருக்கிறார். அடுத்து ரெண்டாவது அந்த வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? மார்க் ஐந்து இருபத்தி எட்டிலே, ஜனக்கூட்டத்துக்குள்ளே, இது முதல் காரியம். ரெண்டாவது, அவருக்கு பின்னாக வந்தாள். ஆண்டவருக்கு பின்னாக தான் வந்தாள். இது என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு பின்னாக வருகிறது. நீ சொஸ்தமடைய வேண்டுமானால் முதலாவது இயேசு கிறிஸ்துவின் அண்டையிலே நீ வர வேண்டும். அது இயேசுவை விசுவாசிப்பது. ஜனக்கூட்டத்தை எதிர்த்து, உலகத்தை எதிர்த்து, உலகத்தை விசுவாசிக்காதே, மனுஷனை விசுவாசிக்காதே, பணத்தை விசுவாசிக்காதே. அவள் ஜனக்கூட்டத்தை எதிர்த்து இயேசு கிறிஸ்துவின் வந்தாள். ஜனத்தை விசுவாசிக்கல, பணத்தை விசுவாசிக்கல, மருந்து, டாக்டர், வியாதி யாரையும் விசுவாசிக்கல. என் இயேசு எனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தார், அவர் தழும்புகளால் நான் குணமாகிறேன். ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே வந்தாள். அது ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு பின்னாக வந்தாள். அவருக்கு பின்னாக வருவது எதை காட்டுகிறது? இயேசு கிறிஸ்துவை நேசிப்பதை காட்டுகிறது. முதலாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். ஒருவன் சொஸ்தமடைய வேண்டுமா? உன் பிரச்சனை மாற வேண்டுமா? முதலாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள், பாக்கியவான்களாய் மாறுபடுவீர்கள். இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாக வந்தாள். இதை காட்டுகிறது? இயேசு கிறிஸ்துவின் மேலே அவள் வைத்த அன்பை வெளிப்படுத்துகிறது. நீ யாரை நேசிக்கிறாய்? ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, என் முகத்தை நோக்கி பார்த்த ஒருவராகிலும் வெக்கப்பட்டு போனதில்லை, என்னை நேசிக்கிற ஒருவனாகிலும் வெக்கப்பட்டு போனதில்லை. தேவனுடைய பிள்ளையே, நீ உலகத்தை நேசிக்கிறாய், மனுஷனை நேசிக்கிறாய், ஏதேதோ பொருளை நேசிக்கிறாய், ஆஸ்தியை நேசிக்கிறாய், அழிந்து போகிற மனுஷனுடைய காரியங்களை நேசிக்கிறாய். அது உன்னை சொஸ்தமாக்காது. அதெல்லாம் உன்னை ஏமாற்றும், அதெல்லாம் உனக்கு துரோகம் செய்யும். நீ எந்த மனுஷனை நம்பி எவனை நேசிக்கிறாயோ அவனே உனக்கு துரோகியாய் மாறுகிறான். ஆனால் இயேசு உனக்கு துரோகி அல்ல. இயேசு உன்னை சொஸ்தப்படுத்துகிறவர், இயேசு உன்னை சௌக்கியமாக்குகிறவர். தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உன்னை சொஸ்தப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் ஒருபொழுது உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் ஒருபொழுது உன்னை தீங்கு செய்கிற தேவன் அல்ல. தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வசனம் உன்னை சொஸ்தமாக்குகிறது.
அவருடைய வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உன்னை பலப்படுத்துகிறார். எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டுடைய வசனத்தை நேசிக்க முடியாதவர்களா இருக்கிறார்கள். ஆண்டுடைய வசனத்தை இன்றைக்கு நீ நேசித்துக் கொண்டிருக்கிறாயா? அவருக்கு பின்னாக இவள் வந்தாள். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு பின்னாக வருவது எதை வெளிப்படுத்துகிறது? ஆண்டவருக்கு பின்னாக வருவது என்று சொன்னால் ஆண்டவரை நேசிப்பதை, இந்த உலகத்தை நேசிப்பதை காட்டிலும், மனுஷனை நேசிப்பதை காட்டிலும், உலகத்தில் இருக்கிற ஆஸ்திகளை நேசிப்பதை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவை நீ அதிகமாய் நேசித்தாய். ஆகையினால்தான் உன்னத பாட்டிலே சொல்கிறாள், தேவனே என்னை இழுத்து கொள்ளும், நாங்கள் உமக்கு பின்னாக ஓடி வருவோம். சூலமித்தியாள் சொல்கிறாள், நீர் என்னை இழுத்து கொள்ளும், நாங்கள் உமக்கு பின்னாக ஓடி வருவோம். ஆண்டுடைய அன்பு விலையேற பெற்றது. அந்த அன்பிலே பாவமில்லை, அந்த அன்பிலே துரோகமில்லை, அந்த அன்பிலே மோசமில்லை, அந்த அன்பிலே அநியாயம் செய்யாது, அந்த அன்பு ஒருவருக்கும் தீங்கு செய்யாது. அதுபோல ஆண்டவர் மேலே நீ அன்பு வைத்தால் அந்த அன்பு உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். அந்த அன்பு உனக்கு சௌக்கியத்தை மட்டும்தான் தரும். அந்த அன்பு உன்னை குணப்படுத்தும். அந்த அன்பு உன்னை சௌக்கியப்படுத்தும். அந்த அன்பு உன் வியாதியை நீக்கும். அந்த அன்பு உன்னை உயர்த்தும். அந்த அன்பு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வல்லமையிலிருந்து உன்னை விடுதலையாக்கும். அந்த அன்பு உன் கண்ணீரை துடைக்கும். அந்த அன்பு உன் வியாதியை சொஸ்தப்படுத்தும். அந்த அன்பு உன் இருதயத்தின் காயங்களை கட்டும். அந்த அன்பு விலையேற பெற்றது. நீ யாரை நேசிக்கிறாய்? உன் அன்பு யார் மேல் இருக்கிறது? மனுஷன் மேல் இருக்கிறதா? உலகத்தின் மேல் இருக்கிறதா? ஆஸ்தியின் மேல் இருக்கிறதா? ஆனால் இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பன்னெண்டு வருஷமாயிருந்த இந்த ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாக தான் போனாள். அதுபோல நீங்களும் கூட இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாக என்று சொல்வது அவரை மாத்திரம் அதிகமாய் நீ நேசிக்க வேண்டும். அவரை மாத்திரம் நீ அதிகமாய் நேசித்தால் ஆண்டவர் நிச்சயமாய் உனக்கொரு சௌக்கியத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்னாக அவள் வந்தது மட்டுமல்ல, மூன்றாவது அந்த வசனம் சொல்கிறது, அவருடைய வஸ்திரத்தின் வஸ்திரத்தை தொட்டாள். அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சொஸ்தமாகுவேன் என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வஸ்திரத்தை அவள் தொட்டாள்.
ஆண்டவருடைய வஸ்திரம் விலையேற பெற்றதா இருக்கிறது. அந்த வஸ்திரத்திலே ஒரு வல்லமை உண்டு. அந்த வஸ்திரம் என்று சொல்வது அவருடைய ஜீவிதத்தையும் அவருடைய சுபாவத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஆண்டுடைய சுபாவங்களிலே பாவங்கள் இல்லை. ஆண்டுடைய சுபாவங்களிலே எந்த விதமான அநியாயங்கள் இல்லை. அந்த வஸ்திரமே அவருடைய சுபாவம், அந்த வஸ்திரமே அவருடைய ஜீவிதம். தேவனுடைய பிள்ளையே, அவள் பின்னாக வந்து இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தான் தொட்டாள். அந்த வஸ்திரம் சாதாரணமானதல்ல. அவர் சரீரத்திலே உள்ள பரிசுத்தம் அந்த வஸ்திரத்தில் கூட வந்தது. அந்த வஸ்திரத்தில் ஒரு வல்லமை வந்தது. அந்த வல்லமையின் மூலமாக ஒரு பெரிய சக்தி, ஒரு பெரிய வல்லமை அவள் சரீரத்தில் போய் அந்த வியாதியை முற்றிலும் சொஸ்தப்படுத்தினது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட அந்த வல்லமை பலத்த வல்லமையாக இருக்கிறது. ஆகையினால தான் அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நீங்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமை உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து, இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திலே மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்திலே கூட அந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையாகிய பலன் இருந்தது. அவள் அந்த ஸ்திரீ இயேசுவினுடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே ஒரு வல்லமை அவளுக்குள்ள புறப்பட்டு போனது. அந்த வல்லமை அவளை சொஸ்தப்படுத்தினது. அந்த வல்லமை அவளை பலப்படுத்தினது. இந்த நாளிலும் கூட தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வல்லமை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது பரலோகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அது பிதாவினிடத்திலிருந்து சியோனிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை. அதனால்தான் அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து, அது சியோனிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வல்லமை இப்பொழுது உன்னை தொட போகிறது. அந்த வல்லமை உன்னை தொட்ட மாத்திரத்திலே உன் தலையிலிருந்து உன் காலில் வரைக்கும் இருக்கிற எல்லா வியாதிய இயேசுவின் நாமத்தினாலே, இந்த நேம் ஆஃப் ஜீசஸ், இயேசு இன்றைக்கு அவருடைய வல்லமையின் மூலமாய் உன்னை சொஸ்தப்படுத்துகிறார். Remove in the name of Jesus. தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய வலது கையை உன் சரீரத்திலே எங்க வியாதி இருக்கிறதோ அங்கே நீ வைப்பாயாக. இப்பொழுதே வைப்பாயாக. அது தலையில் வலியாக இருக்கலாம், நீ ஒரு ஆர்ட் இருதயத்தின் வலியா இருக்கலாம், ஒரு கேன்சரா இருக்கலாம், ஒரு கிட்னி ப்ராப்ளமா இருக்கலாம், இல்லை காதிலே வலியா இருக்கலாம், கண்ணு ப்ராப்ளமா இருக்கலாம், வயிற்று வலியா இருக்கலாம், இல்லை தொடையில வலியா இருக்கலாம். In the name of Jesus, biting in the master. ஷபக்கத்துடபலக்கத்துடானியா. தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலும் கூட அந்த வல்லமை உன்னை தொட்டு கொண்டிருக்கிறது. திடிபிக்கத்துடபலக்கத்துடானியா. ஆண்டவருடைய வல்லமை உன்னிலே வந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து, நீ உலர்ந்து போன எலும்பை போல இருக்கலாம். பரிசுத்த ஆவியின் மூலமாய் தீர்க்க தரிசனம் சொல்லும் போது எலும்புகள் உயிரடைந்து அது பலனடைந்து நரம்புகள் சதைகள் எல்லாம் வந்தது போல ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை சொஸ்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இருக்கிற இடத்துல முழங்கால் படியிடுங்கள். இருக்கிற இடத்திலே முழங்கால் படியிடுங்கள். ஆண்டவருடைய வல்லமை உன்னை தொடுவதாக. அந்த ஸ்திரியை தொட்டது போல, அந்த ஸ்திரியை சொஸ்தப்படுத்தினது போல ஆண்டவர் இன்றைக்கு அவருடைய வல்லமையை அனுப்புகிறார். சியோனிலிருந்து அவருடைய வல்லமையை அனுப்புகிறார். In the name of Jesus. ஆகினால்தான் அந்த வல்லமை, அந்த சரி அந்த வஸ்திரத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போனதை அவள் உணர்ந்து அவள் சொஸ்தமடைந்து, ஆகினால்தான் இயேசு திரும்பி பார்த்து யார் என்னை தொட்டது என்று கேட்டார். சீஷர்கள் இந்த ஜன கூட்டத்தின் மத்தியில் யார் என்னை தொட்டது என்றால் யார் என்று சொல்ல முடியும்? இல்லை, ஒரு வல்லமை என்னிலிருந்து புறப்பட்டு போனது. தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலும் கூட அந்த வல்லமை உன்னை தொடப்போகிறது. நீ எங்க இருந்தாலும், இந்த உலகத்திலே நீ எங்க இருந்தாலும், இந்த வார்த்தையை நீ எங்கிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும், இந்த நாளிலே அந்த வல்லமை உன் வீட்டுக்குள்ள வருகிறது. அது பரிசுத்த ஆவியினாலே உண்டான வல்லமை. பலன் அடையுங்கள், பலன் அடையுங்கள். இந்த காலை வேளையிலே நீ உயிரோடு எழும்பி ஆண்டவரை நீ ஆராதிப்பாயாக, ஆண்டவரை நீ ஸ்தோத்திரிப்பாயாக. தேவனே, எல்லாரும் முழங்கால் படியிடுங்கள். இந்த நேரத்தில் ஒரு சிறிய ஜெபத்தை நான் செய்யும் போது எந்த வியாதியா இருந்தாலும் எல்லா வியாதியை, எல்லா வியாதியின் கட்டுகளை இயேசுவின் நாமத்தினாலே, இந்த நேம் ஆஃப் ஜீசஸ், ஆண்டவரே, ஆண்டவரே, இப்பொழுது உம்மை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். ரெண்டாவது, உனக்கு பின்னாக உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். மூன்றாவது, நான் உன்னுடைய வஸ்திரத்தை தொட்டால், தேவனுடைய பிள்ளையே, அவள் வஸ்திரத்தை தொட்டாள் என்றால் அவருடைய வஸ்திரம் விலையேற பெற்றது, பரிசுத்தம் உள்ளது, பலன் அடைந்தது. இந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்தில் அவள் சொஸ்தமடைந்தது போல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் கேட்டார்கள். ஆண்டவரே, எல்லாருடைய வியாதியை தொட்டு சுகமாக்குவீராக. நீர் குணமாக்குகிற தேவன், உம்முடைய தழும்புகளால் குணமாக்குகிற தேவன். இந்த நேரத்திலே அவர்களோடு கூட நீர் பேசி இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான காரியத்தை நீ செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நீ சொஸ்தப்படுத்தும், பலப்படுத்தும். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.